ஷண்முக நாமாவளி. ஹரஹர சிவ சிவ சண்முகநாதா, ஹரஹர சிவ சிவ என் முகநாதா, ஹரஹர சிவ சிவ சண்முகநாதா, ஹரஹர சிவ சிவ என் முகநாதா, ஹரஹர சிவ சிவ பரம விலாசா, ஹரஹர சிவ சிவ அபய குகேசா, அருணகிரி பரவும் அருணெறிநாதா, தரும அருவர் புகழ் சததலபாதா, அருணகிரி பரவும் அருணெறிநாதா, தரும அருவர் புகழ் சததலபாதா, அரிபிரமாதிக தொழுவடி வேலா, திருவடி நாரவ உளமுறை சீலா, அரிபிரமாதிக தொழுவடி வேலா, திருவடி நாரவ உளமுறை சீலா, அரகர சிவ சிவ சண்முகநாதா, அரகர சிவ சிவ என் முகநாதா. எனினிய குருநித எனுமதி ஈசா, சனனவை தரவலி தரு பரமேசா, எனினிய குருநித எனுமதி ஈசா, சனனவை தரவலி தரு பரமேசா, பாசா பாசா பாப விநாசா, மாசேராத மான நடேசா, பாசா பாச பாப விநாசா, மாசேராத மான நடேசா, போஜா வாஜா பூஜகர்ணேசா, தேஜா ராஜா தேவ சமாஜா, தீஜுவை அருளொரு திருவாரமுதே, ஓம் சரவண பவ உருவே அருவே, தீஞ்சுவை அருளொரு திருவாரமுதே, ஓம் சரவண பவ உருவே அருவே, ஹரஹர சிவ சிவ சண்முகநாதா, ஹரஹர சிவ சிவ என் முகநாதா, ஹரஹர சிவ சிவ சண்முகநாதா, ஹரஹர சிவ சிவ என் முகநாதா, ஹரஹர சிவ சிவ பரம விலாச, ஹரஹர சிவ சிவ அபய குகேச, ஹரஹர சிவ சிவ சண்முகநாதா, ஹரஹர சிவ சிவ என் முகநாதா, ஹரஹர சிவ சிவ சண்முகநாதா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் இயற்றியது.